ம். புரியுதா?
சின்னதாக இருக்கும்.
மறுக்கின்ற. ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். அனைவருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். பூச்சி நிறைய வருது. ஃபோனில் பார்த்தீங்கன்னா நெட் பேக்கேஜ் இல்லாமல் இருந்துச்சு. அதனால தான் லைவ் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு திரும்ப வந்து ஆன் பண்ணியிருக்கோம். பூச்சி.
சார் பாயில சொல்லிட்டாங்க.
அப்படியா? நாங்களுமே லைவ் வந்து முடிக்க தான் போகிறோம். பாய் சொல்லாமலே வந்து கட் பண்ணிட்டோமா, அது வந்து அதனால தூங்க போகிறீங்களா?
தூங்க போகிறேன்.
Okay, super. Sweet dreams Dhanasekar bro. இனிய இரவு வணக்கங்கள். Good night. Sweet dreams.
நிறைய பேர் போகிறாங்க.
வாங்க, வணக்கம், வாங்க. என்ன பண்ணீங்களே எங்க ரசிகர் தான்
இதுல.
ஆமா சஜன் ப்ரோ, வாங்க வணக்கம். மறுபடியும் முதல்ல இருந்து தான் வரணும். வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா சஜன் ப்ரோ? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் மழை எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரெண்டு மணி நேரம் மழை பெஞ்சிச்சு. கரண்ட் வந்து பவர் இல்லாமல் இருந்துச்சு. இப்போதான் வந்து கரண்ட் வந்துச்சு. வணக்கம் வாங்க. லைவுக்கு வர அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
Dosa chutney.
Super super Sajan bro, super. உங்க ஊர்ல மழை இன்னைக்கு உண்டா சஜன் ப்ரோ? யார் யார் ஊர்ல மழை வந்துச்சுன்னு சொல்லுங்க.
மேடம், லைவ் கிளியராகவே இல்லை.
ஆ ஆமா, கிளியரா இல்லை. இங்க பாருங்க, இங்க பாருங்க. இப்படிதான் இருக்கு மொய் மொய்.
உங்களுக்கு நெட்ஒர்க் ப்ராப்ளம்.
ஆமா, நெட்வொர்க் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன் சஜன் ப்ரோ. எங்களுக்குமே வந்து கிளியரா காமிக்கல லைவ். நெட்வொர்க் இஷ்யூவாக தான் இருக்கும். பாரு, அப்படிதான் காமிக்குது.
இதுதான் கிடையாது. இதில் நெட்ஒர்க் இல்லை, இதில் நெட்ஒர்க்.
ஃபோன் வந்து லைவ் வந்து கிளீனாக நாளை. அனைவருக்கும் இனிய இரவு. Bye bye, see you. கிளீனா.